நீங்களும் நம்ம சேனலில் விளம்பரம் செய்யணும்னு விருப்பப்பட்டீங்கன்னா சேனல் நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோவில் அப்ரூவ்டு பெற்ற வீட்டு மனைகள் லோ பட்ஜெட்டில் விற்பனைக்கு வந்திருக்குங்க. அதை பற்றி பார்க்கலாம். மொத்தமாக 20 பிளாட்ஸ் இருக்குது. ஒவ்வொரு மனையிலும் 1200 சதுரடிகள் இருக்குது. 1ல் இருந்து 37 பிளாட்ஸுக்குள்ளே மொத்தமாக 20 பிளாட்ஸ் இருக்குது. கார்னர் பிளாட்ஸ் ஆல்சோ அவைலபிளாக இருக்குங்க. இந்த இடம் கரூர் மாவட்டம்ல லொக்கேட் ஆகிருக்குங்க. நீங்கள் ஷார்ட்ஸ் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா ஃபுல் வீடியோ லிங்க்கில் இந்த இடத்தினுடைய மற்ற தகவல்களை செக் பண்ணிக்கோங்க. நம்ம WhatsApp Group லிங்க்கில் ஜாயின் பண்ண விருப்பம் இருக்கிறவங்க டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுத்துருக்குற, ஜாயின் பண்ணிக்கோங்க. இந்த இடம் கரூரில் ஒன் ஆஃப் the largest residential ஏரியாவில் லொக்கேட் ஆகிருக்கு. எக்ஸாக்டாக காட்டன் ஸ்கொயரில் இருக்குங்க. இந்த காட்டன் ஸ்கொயரில் பிளாக் ஏ, பிளாக் பி, பிளாக் சின்னு 3 டிவிஷன்ஸ் இருக்குது. நம்ம இப்போ போகிற பிளாட்டுகள் பிளாக் ஏல கொஞ்சமும் பிளாக் பியில் கொஞ்சமும் இருக்குது. மொத்தமாக 20 பிளாட்ஸ் இருக்குங்க. 1லிருந்து 37க்குள்ளே இருக்கக்கூடிய 20 பிளாட்டினுடைய டீட்டெயில்ஸ் தாங்க இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். ஒவ்வொரு பிளாட்லையும் 1200 சதுரடிகள் இருக்குது. அதாவது ஒரு பிளாட்டினுடைய அளவுகள் பார்த்திங்கன்னா அரை கிரவுண்ட். இடங்களுக்கு மத்தியில் 23 மற்றும் 30 அடி அகலமான தார் சாலை வசதிகள் இருக்குது. இந்த இடங்கள் கிழக்கு, மேற்கு, வடக்கு, தெற்குன்னு 4 பக்கமும் ஃபேஸ் பண்ணி இருக்குது. கார்னர் பிளாட்ஸ் ஆல்சோ அவைலபிளாக இருக்குங்க. 20 பிளாட்டுகளுக்கும் அப்ரூவ்டு இருக்குது. ஒரு சதுர அடியின் விலை 400 ரூபா. ஒரு பிளாட்டின் மொத்த விலையே பார்த்திங்கன்னா 4,80,000 ரூபா. இந்த இடத்தை பற்றின மேலும் விவரங்களுக்கு வீடியோவில் இருக்கிற நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலில் போஸ்ட் பண்ணுற வீடு நிலங்களை வாங்கும் முன் அதன் அனைத்து ஆவணங்களையும் சரிபார்க்க வேண்டியது உங்கள் கடமை.
Are we dreaming? Are we dreaming? Are